தன்னோட நண்பன் இறந்துட்டான் அப்படிங்கிற செய்தியை கேட்டோனே எல்லா வேலையும் தூக்கி போட்டுட்டு பிரபலமான 2 பேர் அந்த இடத்துக்கு போய் அஞ்சலி செலுத்திருக்காங்க. அந்த செய்தி தான் இப்ப சோஷியல் மீடியால பயங்கரமா ஷேர் ஆயிட்டு இருக்கு. யார் அவங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி விரிவா பார்க்கலாம். Saidai துரைசாமியோட மகன் தான் VetriDuraisamy அவர்கள். இவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹிமாச்சல பிரதேஷ்க்கு ஒரு ட்ரிப்புக்காக போயிருந்தாங்க. போற இடத்துல ஒரு விபத்துல அவங்க உயிரிழந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 9 நாட்களுக்கு முன்னாடி தான் அவங்களோட சடலமே மீட்கப்பட்டிருந்துச்சு. ஆனா இவங்க தானா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்றதுக்காக கொஞ்ச நாள் தள்ளி போணுச்சு. அதனால டிஎன்ஏ டெஸ்ட்டுமே எடுத்திருந்தாங்க. எதனால இந்த ஆக்சிடென்ட் ஆனுச்சு அப்படின்னு பார்த்தா டிரைவருக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க கூட நண்பர்களும் இருந்திருக்காங்க. ஒரு நண்பருக்கு வந்து ஒன்னும் ஆகல, படுகாயம் அடைஞ்சு வீடு திரும்பிட்டாரு. பட் இவர் மட்டும், இவரோட சடலம் மட்டும் ரொம்ப நாளா கிடைக்காம இருந்துட்டு இருந்த நிலையில இப்போ அந்த சடலத்தை தேடி எடுத்துட்டாங்க. இவர் இறந்துட்டாரு அப்படின்னு உறுதியும் படுத்திட்டாங்க. இந்த நிலையில நிறைய பேர் வந்து இரங்கல் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அஜித் அவர்கள் இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே ஓடோடி வந்து ட்விட்டர்ல ஒரு போஸ்டும் போட்டிருந்தாரு. இந்த நிலையில அவரோட உடலானது சென்னைக்கு கொண்டு வரப்பட்ட உடனே அஜித் அவரோட மனைவியான ஷாலினி இவங்க 2 பேருமே நேரா போய் அஞ்சலி செலுத்திட்டு இருக்க வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியால பயங்கரமா ஷேர் ஆயிட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம மனமுருங்கி சில விஷயங்களும் அவர் சொல்லியிருந்திருக்காரு. நல்ல நண்பர் அவர் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதெல்லாம் கேள்விப்படும் பொழுது ரொம்பவே கஷ்டமா தான் இருந்துட்டு இருக்கு. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அவரோட குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ மக்களான நீங்க இந்த செய்தியை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.